ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சிம்ம ராசிக்கு அஞ்சுக்கும் எட்டுக்கும், அதாவது பூர்வ புண்ணியாதிபதியும் குரு தான், அதே சமயம் எட்டுக்குடையவனும் குரு தான். அந்த பூர்வ புண்ணியாதிபதி வந்து லாபஸ்தானத்தில் அமர்றது மிகப்பெரிய யோகம். அதாவது பூர்வ புண்ணியம் அத்தனை கிடைக்கும், பிள்ளைங்க வழியில் முன்னேற்றம், குழந்தைங்களுக்கு திருமணமாக அல்லது வேலை வாய்ப்பாக எல்லாமே கிடைக்கும். ஏன்னா பூர்வ புண்ணியாதிபதி வந்து லாபஸ்தானத்தில் இருக்கார். அதே சமயம் எட்டுக்குடையவர் வந்து உங்களுக்கு வந்து லாபஸ்தானத்தில் இருக்கனால சில சில தடங்கல்கள் ஏற்படுத்தாலும், பொதுவாக பதினோராம் இடத்துல இருக்கிற எந்த கிரகம் கெட்ட கிரகமாக இருந்தாலும் நன்மையே செய்யும் அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரம். அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரு பயிற்சியில் மிகப்பெரிய யோகத்தையும், ஏன்னா பூர்வ புண்ணியாதிபதி வந்து லாபஸ்தானத்தில் இருக்கார், மிகப்பெரிய யோகத்தையும் மிகப்பெரிய செல்வத்தையும் கொண்டு வந்து சேர்ப்பார். திருமண தடை நீங்கும், குழந்தை பேரு நீ தடை நீங்கும், எல்லாமே வெற்றியாகவே கிடைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரு. இந்த குரு பயிற்சியினால் வண்டியை வண்டி வாகனம், வீடு எல்லாமே கிடைக்கும். பணமே இருந்தால் கூட சில பேர் கட்ட முடியாது. அதெல்லாம் தடங்கல்கள், வீடு கட்டுறதுக்கான தடங்கல்கள் எல்லாமே நீங்கும். பணம் இருக்கிறவங்களுக்கு கட்டுறதுக்கான வாய்ப்பை கொடுக்கும். பணம் இல்லாதவங்களுக்கு கடன் மூலயமா கிடைக்க ஈஸியாக கிடைக்க செய்யும். வண்டி வாகனம் எது எது அவங்க அவங்களுக்கு தேவையோ அத்தனையும் இந்த குரு என்னென்ன தேவையோ அத்தனையும் இந்த குரு பயிற்சி நிறைவேற்ற போகுது. வீடு கண்டிப்பாக அவங்களுக்கு கிடைக்கும். வண்டி வாகனம் வாங்கலும் கிடைக்கும்.